ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கஸ்டர்ட் பவுடர் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். சர்க்கரை தேவையான அளவு நம்ம எடுத்துக்கிட்டு அதை நம்ம மிக்சியில் பவுட்ரு பண்ணிக்கலாம். சர்க்கரையை நம்ம பவுட்ரு பண்ணிட்டோம். நம்ம எந்த அளவுக்கு சர்க்கரை எடுத்தோமோ அதே அளவு பால் பவுட்ரு சேர்த்துக்குங்க. இப்போ கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்குங்க. கூடவே ஃபுட் கலர் கொஞ்சம் சேர்த்துங்க, எல்லோ ஃபுட் கலர். கூடவே வெண்ணிலா எசன்ஸ் ஒரு மூடி ஊற்றிக்குங்க. இப்போ எல்லாம் நம்ம நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்க, பர்ஃபெக்டான கஸ்டர்ட் பவுட்ரு ரெடி ஆச்சு. இந்த கஸ்டர்ட் பவுட்ரு வச்சு நம்ம என்னென்ன ரெசிபி செய்யலான்ட்டு நான் உங்களுக்கு அடுத்தடுத்து வீடியோ போட்டுட்ருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ரவா புட்டிங் செய்ய போகிறோம். அதுக்கு கேரமல் பண்ணிக்கலாம். தேவை ஒரு கடாயில் தேவையான அளவு சர்க்கரை எடுத்து கேரமல் பண்ணிக்கலாம். பாருங்க, இந்த தேன் கலரில் வந்த பிறகு நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் நெய் தடவி நம்ம இதை கேரமலை இதில் ஊற்றிக்கலாம். இப்போ திக்கான பாலில் நம்ம ரவையை சேர்த்து கிண்டிக்கலாம். நல்லா ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். சீனி உங்களுக்கு எந்த அளவுக்கு இனிப்பு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்குங்க. நம்ம வீட்லேயே அரைச்ச கஸ்டர்ட் பவுடர் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்குங்க. சேர்த்து தண்ணியில் ஊற்றி கட்டிகள் இல்லாமல் கரைச்சிக்குங்க. இப்போ கஸ்டர்ட் மில்க்கு தண்ணியை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்குங்க. இப்போ நம்ம ஏற்கனவே கேரமல் மேலே ஊற்றி வச்சுருக்க மேலே நம்ம இந்த ரவையை மேலே ஊற்றிடலாம். இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சு அதுக்குள்ளே ஒரு தட்டு வச்சு அதுக்கு மேலே இந்த புட்டிங்கை வச்சு இந்த புட்டிங்கு உள்ளார தண்ணி இறங்காமல் இருக்கிறதுக்கு அந்த தட்டு வச்சு மூடி வச்சு இப்போ பாத்திரத்தை நம்ம மூடிடலாம். அடுப்பு சிம்லேயே வச்சு ஒரு முப்பது நிமிஷம் வேக வச்சுக்கலாம். பாருங்க, நம்மளுடைய ரவா புட்டிங் நல்லா வேக வச்சு நம்ம எடுத்துட்டோம். இப்போ அது ஓரங்களை நம்ம கத்தியில் எடுத்து விடலாம். எடுத்துட்டு ஒரு தட்டு வச்சு மேலே மூடி மூடிக்கலாம்.
வாவ், சூப்பராக வந்துருக்கு பாருங்க நம்ம ரவா புட்டிங். நம்ம கட் பண்ணி எடுத்து பார்க்கலாம். நம்மளுடைய சூப்பரான ர ரவா புட்டிங் ரெடியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.